ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om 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 Om.
omsakthi. இன்றைய தினம் பணிவையும் பண்பையும் வளர்க்கும் சிறந்த நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மாஞ்செடி வளர்வதற்கு கவனிப்பு தேவை. அதுபோல ஆன்மீகம் வளர்வதற்கு விழாக்களும் தருமமும் தேவை. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் வி புத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் bangaru அடிகளே ஓம். Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடம், வெள்ளக்கோவில், திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடம் அன்னை bangaru தெய்வம் அவர்களுடைய திருக்கரங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி அம்மாவுடைய திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த சக்தி பீடத்தில் அன்னை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சக்தி பீடத்தினுடைய சிறப்பு என்றால், இந்த சக்தி பீடம் தன்வந்தரி சக்தி பீடம் என்று அம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சக்தி பீடத்தினுடைய சிறப்பு, அம்மா அவர்கள் கூறியது போல இந்த சக்தி பீடத்தினுடைய தீர்த்தத்தை எடுத்து தெளித்து அருந்தினால் பிணி தீர்க்கும் சக்தி பீடமாக அம்மா அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சக்தி பீடம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அம்மாவுடைய திருக்கரங்களால் கால்கோள் விழா நடைபெற்றது. அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி அன்று இந்த சிறப்புமிகு கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தார்கள். இந்த சக்தி பீடத்திலே அம்மா புற்றாக வந்து பல பேருடைய பிணிகளை தீர்த்திருக்கின்றார்கள். இந்த சக்தி பீடத்தில் வந்து வளர்ந்து வருகிற வந்து கொண்டிருக்கின்ற புற்றினுடைய மண்ணை எடுத்து பல பேர் தன்னுடைய பிணிகளை தீர்த்து கொள்ள தீ தீர்த்து உடல்நலம் பெற்று சிறப்பாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் வெள்ளக்கோவிலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வழிபாட்டு மன்றத்தை அமைக்க உத்தரவிட்டார்கள். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஒரு கோவிலிலே செல்லாண்டியம்மன் என்கின்ற ஆலயத்திலே உள்ளே வழிபாடு நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் பிறகு அம்மாவனுடைய அருட்கருணையினால் இந்த சக்தி பீடத்திற்கு இடம் வாங்கி வாங்க அம்மா உத்தரவிட்டார்கள். மிகச் சிறப்பாக சக்தி பீடத்திற்கு ஐம்பத்தி ஏழு சென்ட் இடம் வாங்கி அம்மா வந்து அடிக்க அடிக்கல் நாட்டி கொடுத்தார்கள். மேலும் சிறுக சிறுக இந்த சக்தி பீடத்தை பெரிய அளவிலே கட்டி அமைத்து கொடுத்து அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி அன்று கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தார்கள். கும்பாபிஷேகம் யாரும் எதிர்பாராத வண்ணமாக பல ஆயிரக்கணக்கான பேர் மருவத்தூர் சரித்திரத்திலேயே மிகப்பெரிய அளவிலே நடைபெற்ற சக்தி பீடமாக அம்மா அமைத்து கொடுத்தார்கள். அந்த கும்பாபிஷேகத்திற்கு வருகை புரிந்தவர்கள் பாதி பேர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை காண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை அம்மா அவர்கள் நடத்தி காமித்தார்கள். அதே போல வருகின்ற பக்தர்களுக்கும் சிறப்பான முறையிலே அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது. இந்த சக்தி பீடத்திற்கு அம்மா அவர்கள் பாத பூஜையிலே முதல் முதலில் அருளிய போது இந்த சக்தி பீடம் தண்ணீர் வசதி, உருள்வலம் வருவதற்கான இடவசதி மற்றும் மடப்பள்ளி பொங்கு மண்டபம் என்கின்ற மடப்பள்ளியை அமைக்கவும் சிறிய அளவில் ஆபீஸ் ரூம் ஒன்றை அமைக்கவும் அம்மா உத்தரவிட்டிருந்தார்கள். அதன்படி இந்த சக்தி பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சக்தி பீடத்திலே பக்தர்கள், தொண்டர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக இந்த சக்தி பீடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்னையின் அருளால் மென்மேலும் இந்த சக்தி பீடம் நடைபெற வேண்டும்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.